பீகாரில் பெண்களின் நலத்திட்டங்களை நிறுத்த RJD முயற்சி செய்வதாக ஸ்மிருதி இரானி தெரிவித்துள்ளார். பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலுக்கு பிரச்சாரம் மேற்கொள்ள பாட்னா வந்த முன்னாள் மத்திய அமைச்சரும் பாஜக தலைவருமான ஸ்மிருதி இரானி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், பீகாரில் பெண்கள் நலத்திட்டங்களின் பலன்களை நிறுத்த வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்திடம் RJD முறையிட்டது வேதனை அளிப்பதாக தெரிவித்தார். மேலும் ஜன்தன் யோஜனா திட்டத்தின் மூலம் பீகாரில் 3 கோடிக்கும் அதிகமான பெண்களும், உஜ்வாலா திட்டத்தின் கீழ் 1.16 கோடி பெண்கள் பயனடைந்துள்ளனர் என்றும் தெரிவித்தார். பீகாரில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு பெண்களை பயத்திலிருந்து மீட்டெடுத்ததாகவும் அவர் தெரிவித்தார். உலக நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் காங்கிரஸ் தலைவர்கள் அயோத்தி ராமர் கோயிலுக்கு செல்ல மறுப்பது ஏன் என பிரதமர் narendramodi கேள்வி எழுப்பியுள்ளார். சகர்ஷாவில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று பேசிய பிரதமர் narendramodi, காங்கிரஸ் ராஷ்டிரிய ஜனதாதளம் கூட்டணியால் பீகார் மக்களுக்கு எந்தவித பயனும் இல்லை என விமர்சனம் செய்தார். உலகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்யும் காங்கிரஸ் தலைவர்கள் அயோத்திக்கு ஏன் செல்வதில்லை என்று பிரதமர் கேள்வி எழுப்பினார். இதேபோன்று தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்ட மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, கடந்த 11 ஆண்டுகளில் தீவிரவாதத்தை ஒழிக்க மத்திய அரசு கடுமையான நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக குறிப்பிட்டார். ராகுல் காந்தி உள்ளிட்ட காங்கிரஸ் தலைவர்கள் நாட்டின் இறையாண்மையை சீர்குலைப்பதில் குறிக்கோளுடன் செயல்படுவதாக அமித்ஷா விமர்சனம் செய்தார். இதேபோன்று காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி உள்ளிட்டோரும் பிரச்சாரம் மேற்கொண்டனர். தமிழகத்தில் சமச்சீர் கல்வி பாடத்திட்டத்தில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான தேதி அட்டவணையை மாநில பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இன்று வெளியிட்டார். இதன்படி 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு மார்ச் 11ஆம் தேதி தொடங்கி ஏப்ரல் 6ஆம் தேதி முடிவடைகிறது. 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு மார்ச் 2ஆம் தேதி தொடங்கி மார்ச் 26ஆம் தேதி நிறைவடைகிறது. 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் மே 8ஆம் தேதியும் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் மே 20ஆம் தேதியும் வெளியிடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வங்கதேசத்தில் கடந்த 24 மணி நேரத்தில் மட்டும் புதிதாக 1147 பேருக்கு டெங்கு காய்ச்சல் பாதிப்புகள் உறுதி செய்யப்பட்டுள்ளன. வங்கதேச நாட்டில் டெங்கு வேகமாக பரவி வரும் நிலையில் கடந்த 24 மணி நேரத்தில் மட்டும் புதிதாக 1147 பேருக்கு பாதிப்புகள் உறுதியாகியுள்ளதாக அந்நாட்டின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நவம்பர் மாதம் தொடங்கியது முதல் 2960 டெங்கு பாதிப்புகள் கண்டறியப்பட்டுள்ளன. இதன் மூலம் 2025ஆம் ஆண்டில் பதிவான டெங்கு காய்ச்சல் பாதிப்புகளின் எண்ணிக்கை 72,822 அதிகரித்துள்ளது. கடந்த 24 மணி நேரத்தில் டெங்கு காய்ச்சலால் புதிதாக 5 பேர் சிகிச்சை பலனின்றி பலியாகியுள்ளனர். இதனால் 2025ஆம் ஆண்டில் டெங்குவுக்கு பலியானவர்களின் எண்ணிக்கை 288 அதிகரித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. மணிப்பூரில் குக்கி தேசிய ராணுவம் என்ற அமைப்பைச் சேர்ந்த பயங்கரவாதிகளுக்கும் ராணுவத்தினருக்கும் இடையே இன்று மோதல் ஏற்பட்டது. சூச்சந்த்பூர் மாவட்டம் கான்பி என்ற கிராமத்தில் நடந்த இந்த துப்பாக்கிச் சண்டையில் 4 பேர் உயிரிழந்தனர். சூச்சந்த்பூர் மாவட்டத்தில் ஆயுதம் தாங்கிய போராளிகளை எதிர்த்து இந்திய ராணுவம் தீவிர நடவடிக்கை எடுத்து வருகிறது. இதனை அடுத்து மோதல் நடந்த இடத்தில் இருந்து ஏராளமான ஆயுதங்கள், வெடிகுண்டுகளை ராணுவ வீரர்கள் கைப்பற்றினர்.
கேரள அரசின் 55வது மாநில திரைப்பட விருதுகள் நேற்று அறிவிக்கப்பட்டுள்ளன. இதில் சிறந்த நடிகர் விருது மம்முட்டிக்கும் சிறந்த நடிகை விருது ஷம்லா ஹம்சாவுக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது மம்முட்டி பெறவுள்ள 6வது மாநில விருதாகும். சிறந்த திரைப்படம், சிறந்த இயக்குனர், சிறந்த பாடலாசிரியர் மற்றும் சிறந்த ஒளிப்பதிவு விருதுகளை மஞ்சுமல் பாய்ஸ் படம் வென்றது. சிறந்த குணச்சித்திர கலைஞர் பெண்கள் பிரிவில் நடிகை லிஜோமோல் ஜோஸ் வென்றார். சிறந்த பிரபலமான படமாக பிரேமலு தேர்வு செய்யப்பட்டுள்ளது. உலகக்கோப்பை வென்ற இந்திய மகளிர் கிரிக்கெட் அணியில் விளையாடிய தீப்தி சர்மாவுக்கு காவல் துணை கண்காணிப்பாளர் பதவி வழங்கப்படுவதாக உத்தரப்பிரதேச டிஜிபி அறிவித்துள்ளார். நவி மும்பையில் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற மகளிர் ஒருநாள் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியின் இறுதி ஆட்டத்தில் இந்திய அணி வெற்றி பெற்று முதல் முறையாக சாம்பியன் பட்டத்தை வென்றது. இந்த தொடரில் சிறப்பாக விளையாடிய உத்தரப்பிரதேச மாநிலத்தைச் சேர்ந்த தீப்தி சர்மா 212 ரன்கள் குவித்து 22 விக்கெட்டுகளை கைப்பற்றி இந்தியா கோப்பை வெல்வதற்கு முக்கிய காரணமாக இருந்தார். இறுதி ஆட்டத்தில் 58 ரன்கள் விளாசிய தீப்தி சர்மா 5 விக்கெட்டுகளை வீழ்த்தினார். மேலும் தொடர் நாயகி விருதையும் வென்றார். இந்நிலையில் உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத்தின் திறமைமிகு வீரர் திட்டத்தின் கீழ் தீப்தி சர்மாவை காவல் துணை கண்காணிப்பாளராக நியமித்து கௌரவிப்பதாக அம்மாநில காவல்துறை தலைவர் அறிவிப்பை வெளியிட்டுள்ளார்.